Hall,
பார்க்கிங் இருக்குல்ல, அது விண்டோஸ் எல்லாம் ஒரே சைஸ், இதே சைஸ். இது பெருசாக கிச்சன் அது சின்னது, இது பெருசு.
kitchen plus dining போட்டுக்கிற மாதிரி, இது டைனிங் டேபிள் போட்டுக்கிற மாதிரி இடம் இருக்குது. ஃபுல்லாக மாடுலர் கிச்சன் தான். பாத்திரம்லாம் மேலே போட்டுக்கலாம் லாஃப்டில். டிவி ஷோகேஸ், ஹாலில் ஜன்னல்லாம் நல்லா வச்சுருக்காங்க, பெரிய ஜன்னலாக. டிவி ஷோகேஸ், சாமி கப்போர்டு, பெட்ரூம், சின்ன பெட்ரூம் ஒன்று, பெரிய பெட்ரூம் ஒன்று இருக்குது. 2 பெட்ரூமு. பாத்ரூம் மேலே சேந்தி போட்டிருக்காங்க. Attached bathroom, Indian toilet.
Attached bathroom. இதில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு இனிமேல் தான் ஃபிட் பண்ணுவாங்க. வாட்டர் ஹீட்டர், ஷவர் எல்லாத்துக்குமே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. காமன் பாத்ரூம். மாடிப்படி கீழே வாஷிங் மிஷின், இன்வெர்டர்லாம் வச்சுக்கிற மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. Common bathroom, Indian toilet. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்தி பெல் பட்டன் அமுத்துங்க. இது போல் ரெகுலர் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். மாடிப்படி ஃபுல்லாக அடைச்சி சென்ட்ரிங் போட்டாங்க. மழை தண்ணி வராது, வெயில் வராது. சேஃப்டி கேட்டு. பில்லர்லாம் மேலே வரைக்கும் எல்லா பில்லரும் நீட்டியிருக்காங்க. துணி காய போடுறது கம்பி. லெஃப்டில் சந்து விட்டுருக்காங்க. 4 அடி இருக்குது சந்து. காம்பவுண்டு போட்டாங்க சந்துக்கு. ரைட்லையும் சந்து 3 அடி சந்து போட்டு கேட்டு போட்டாங்க. பின்னாடி ஒட்டி கட்டிட்டாங்க, பின்னாடி இடம் விடலை. ஓகே, thanks for வாட்சிங்.